ஹாய் ஹலோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அவல் கிச்சடிங்க. ஆமாங்க, அவலில் கிச்சடி செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சங்கிறத பார்த்தலாமா? அவலை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது இன்றைக்கி நைட்டு டின்னர் இதாங்க இன்றைக்கி செஞ்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு மட்டும் போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டேங்க. வறுத்ததுக்கப்புறமா கேரட் ஒன்று, அப்புறம் பீன்ஸ் ஒரு 4 பீன்ஸு, இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயங்க, அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். கேரட் பீன்ஸ் எல்லாம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேங்க. போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு நல்லா வணக்கிட்டு கறி மசாலா தூளுங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், இது மூணும் போட்டிருக்கேங்க. இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த காரம் மட்டும் போதும், இதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம புழிஞ்சு வச்ச அவலை இதில் போட்டுடலாம். இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய் வச்சு இது சாப்பிட்டோங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த பூண்டு ஊறுகாயோட ரெசிபி வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் உங்களுக்கு இதோடைய ரெசிபி தொடர்ந்து வரும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்க, பாய், மீண்டும் சந்திப்போம்.